உலக வரைபடத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட இந்தோனேசியா பக்கத்தில், அதாவது இந்த இடத்துல ஒரு சுவர் இருக்குது. அதாவது கடலுக்கு நடுவில் இவ்வளவு ஆழமாக இவ்வளவு அகலமாக ஒரு சுவர் நீங்கள் அப்படின்னு நினைக்க வேணாம். ஒரு சுவர் அப்படின்னாலே வந்து ஒரு பாதுகாப்பு அரண் தான். அந்த மாதிரி கண்ணுக்கு தெரியாத ஒரு சுவரை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுதான் வேலன்ஸ் லைன். இந்த வேலன்ஸ் லைனோட கதை என்ன அப்படின்னா, இங்கே உயிரினங்கள் இருக்குது, இங்கே உயிரினங்கள் இருக்குது. இது நம்ம சொன்ன சுவர். இங்கே இருக்கக்கூடிய உயிரினங்கள் எதுவுமே இங்கே வர முடியாது, இங்கே இருக்கக்கூடிய உயிரினங்கள் எதுவுமே இங்கே வர முடியாது. இதோட குறுகிய பாதைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த இடம் தான் முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் வரும் இதோட மொத்த அகலம். ஆனால் இந்த இடத்துலையுமே எந்த ஒரு உயிரினங்கள் இடப்பெயர்ச்சி கிடையாது. இதற்கான காரணங்கள் என்னென்ன, வேலன்ஸ் லைன்னா என்ன அப்படிங்கிறத நம்ம எம்எஸ்கியூ ஸ்குவாடில் பார்க்கலாம் வாங்க. ஆல்ஃபிரட் ரசல் வேலன்ஸ் இவர் பத்தொன்பதாம் நூற்றாண்டை சேர்ந்த ஒரு உயிரியல் ஆய்வாளர். ஆய்வுக்காக உலகத்தில் இருக்கக்கூடிய பல நாடுகளுக்கு பயணமாக மேற்கொள்கிறாரு. அப்படி அவரோட வாழ்க்கையில பெரும் பகுதியை இந்த ஆய்வுக்காக செலவழிச்சிருக்காரு அப்படின்னு கூட சொல்லலாம். இவர் ஆய்வில் என்ன சொல்றாரு அப்படின்னா, இதுக்கு முன்னாடி பூமியில் நடந்த பல சம்பவங்களோட விளைவாகவும் அதோட கடைசி நிலைவாகவும் பூமி இருக்க போகுது அப்படிங்கிற ஒரு முக்கியமான கூற்றை முன்வைக்கிறாரு. இது ஏன் ஒரு முக்கியமான கூற்று அப்படிங்கிறது உங்களுக்கு போக போக புரியும். ஆல்ஃபிரட் ரசல் வேலன்ஸ் உலகத்தில் இருக்கக்கூடிய பல நாடுகளுக்கு பயணம் மேற்கொண்டு ஆய்வெடுக்கிறாரு அப்படின்னு நான் முன்னாடியே சொல்லியிருந்தோம். அந்த மாதிரி இந்தோனேசியாவுக்கு வர்றாரு. இந்த இந்தோனேசியாவுக்கு பொறுத்த வரைக்கும் ஏழாயிரத்தி ஐநூறுக்கு மேலே தீவுகள் கொண்ட ஒரு நாடு. இந்த இந்தோனேசியாவை பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துல தான் சுவர்கள் உருவாகுது. இந்த சுவர்களுக்கு மேற்கு பகுதி முழுவதுமே ஆசிய கண்டத்தில் காணப்படக்கூடிய யானைகள், காண்டாமிருகம் அந்த மாதிரி உயிரினங்கள் உயிர் வாழ்ந்துட்டு வருது. இந்த சுவர்களுக்கு கிழக்கு பகுதி முழுவதுமே ஆஸ்திரேலிய கண்டத்தில் காணப்படக்கூடிய கங்காரு அந்த மாதிரி உயிரினங்கள் உயிர் வாழ்ந்துட்டு வருது. இது இரண்டுக்குமான இடைவெளி கம்மியாக இருந்தாலும் இதற்கு இடையில ஒரு தனித்துவம் இருக்குது அப்படிங்கிறத அவர் சொல்றாரு. அதற்கான காரணங்களையும் அவர் முன் வச்சுட்டு போறாரு. அதுக்கப்புறம் வந்தவங்களுமே அதை நம்பிட்டு தான் வர்றாங்க. அதுக்கான காரணங்களையும் அவங்களும் முன் வச்சுட்டு தான் வர்றாங்க. இதுக்கெல்லாமே அப்புறம் தான் இதுக்கு பேர் வேலன்ஸ் லைன் அப்படின்னு சொல்றாங்க. சரி, இந்த வேலன்ஸ் லைன்ல ஏன் எந்த ஒரு உயிரினங்களும் கடந்து போகிறது இல்லை அப்படின்னா, இதுக்கு நமக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு பதில் தான். அது என்ன அப்படின்னா டெக்டானிக் பிளேட் மூமெண்ட். அதாவது கண்டங்களோட நகர்வு தான் இதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. இந்த பூமி இப்போ இருக்கிற மாதிரி எப்பயுமே இருக்கிறது இல்லை, மாறிக்கொண்டே இருக்குது. கிட்டத்தட்ட இருபத்தி நாலு கோடி ஆண்டுகளுக்கு முன்னாடி போனோம் அப்படின்னா இந்த பூமி பேஞ்சியான்னு சொல்லக்கூடிய ஒரு பெரிய ஒரு நிலப்பரப்பை தான் கொண்டு தான் இருக்குது. கடைசியாக இருபது கோடி ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் அது எல்லாமே ஸ்ப்ரெட் ஆகி தனித்தனியாக பிரிஞ்சிருக்கு. இப்பயுமே சில நாடுகளை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த நாடுகள் எல்லாமே ஒன்னோடு ஒன்று ஒட்டிக்கிற மாதிரி பஸ்ஸில் பஸ்ஸிலாக தான் இருக்கும். அதாவது ஜாயின் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். இது இல்லாமல் இதற்கான ஆதாரங்கள் நிறையாவே இருக்குது இந்த கண்டங்களோட நகர்வுக்கு. இப்போது உதாரணத்துக்கு மீசோசோரஸ் அப்படிங்கிற ஒரு உயிரினம். இந்த உயிரினம் வந்து நல்ல தண்ணியில் மட்டுமே உயிர் வாழ்ந்துட்டு இருக்குது. இது எப்போ வாழ்ந்துருக்குது அப்படின்னா இருபத்தி ஆறு கோடி ஆண்டுகளுக்கு முன்னாடி. இதற்கான அடையாளம் எங்கே இருந்திருக்கு அப்படின்னா, அதாவது தொல்பொருள் எச்சம் வந்து தென் ஆப்பிரிக்காலையும் தென் அமெரிக்காலையும் இருந்திருக்கு. சரி, இந்த உயிரினம் வந்து நான் நல்ல தண்ணியில் மட்டும்தான் உயிர் வாழும்னு சொன்னேன். இந்த உயிரினம் இப்போ இந்த உலகத்தில், அதாவது இந்த பூமியில் இருந்திருந்தது அப்படின்னா எப்படி இந்த இடத்துல இருந்து இந்த இடத்துக்கும் இந்த இடத்துல இருந்து இந்த இடத்துக்கும் வர முடியும்? அதாவது இந்த இடத்துல அட்லாண்டிக் பெருங்கடல் இப்போ இருக்குது. ஸோ அதனால வந்து இங்கே உப்பு தண்ணி இருக்குது. இந்த உப்பு தண்ணியில் இது உயிர் வாழ முடியாது. ஸோ இது எல்லாமே கண்டங்களோட நகர்வுக்கு ஒரு முக்கிய ஆதாரம் தான். முதல்ல வந்து கண்டங்கள் ஒன்றா இருந்திருக்கு. அப்போ விலங்குகள் இடப்பெயர்ச்சி மேற்கொண்டிருக்குது. அதுக்கப்புறமா கண்டங்கள் நகர்ந்திருக்குது. டெக்டானிக் பிளேட் மூவ்மெண்ட்டுக்கு விலங்குகளோட தொல்பொருள் எச்சம் மட்டும் இல்லாமல் மரங்களோட தொல்பொருள் எச்சத்தையும் வச்சு டெக்டானிக் பிளேட் மூவ்மெண்ட் கண்டங்கள் நகர்ந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க.
இது இல்லாமல் எரிமலை உண்டாகிறது, நிலநடுக்கம் ஏற்படுறது, இது எல்லாமே டெக்டானிக் பிளேட் மூவ்மெண்ட்ல ஒரு முக்கிய பங்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த டெக்டானிக் பிளேட் மூவ்மெண்ட் அப்படிங்கிறது இப்பயுமே நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால இப்பயுமே கூட கண்டங்கள் நகர்ந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த டெக்டானிக் பிளேட் மூவ்மெண்ட்னால தான் வந்து அண்டார்டிகாவிலிருந்து ஆஸ்திரேலியா கண்டம் பிரிஞ்சு வருது. அதோட ஆசியா கண்டமும் சேர்ந்து ஒரு பெரிய நிலப்பரப்பாக சேர்ந்து அதோட இந்தோனேசியா கண்டம் உருவாயிருக்கு அப்படின்னு கூட சொல்கிறாங்க. இந்த கண்டங்கள் எல்லாமே பிரியறதுக்கு முன்னாடி, அதாவது பேஞ்சியான்னு சொல்லக்கூடிய காலத்தில் எல்லாமே பெரிய நிலப்பரப்பாக இருந்திருக்கு. அப்போ எல்லாமே இங்கே இருக்கக்கூடிய விலங்குகள் இங்கேயும், இங்கே இருக்கக்கூடிய விலங்குகள் இங்கேயும் பரிமாற்றம் எல்லாமே நடந்துட்டு இருக்கு. இந்த கண்டங்களோட நகர்வுக்கு அப்புறம் தான் இது எல்லாமே முற்றிலுமாக தடைபெற்றது. ஆனாலும் இந்த பூமி பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கூட இந்த ஐசிஹெச் காலத்தில் பனிக்கட்டிகளோட சேர்ந்து விலங்குகள் எல்லாமே ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு இடப்பெயர்ச்சி மேற்கொண்டுட்டு தான் இருக்குது. சரி, கொஞ்ச காலத்திலேயே அந்த பனிக்கட்டிகள் எல்லாமே உருக ஆரம்பிச்சிருது. அப்போ கடலோர நீர்மட்டம் மொத்தமாக உயர்ந்துருது. அப்போ அதோட பயணத்தை மேற்கொள்ள முடியல. சரி, நிலம் பகுதி பிரிஞ்சிருது, கடல் நீர்மட்டம் உயர்ந்துருது. ஆனாலும் சில விலங்குகளுக்கு நீந்த தெரியுமே, ஏன் நீந்தி ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகலை அப்படின்னா அந்த இடத்துல தான் நம்மளுக்கு புதுசாக ஒரு முக்கிய காரணம் வருது. அதுதான் வந்து ஓசன் கரண்ட். ஓசன் கரண்ட் அப்படிங்கிறது இந்த பூமியில் இருக்கக்கூடிய எல்லா கடல்லையுமே இருக்கும். அதோட வேகத்தை பொறுத்து அந்த ஓசன் கரண்ட் மாறும். ஓசன் கரண்ட்ங்கிறது வேற ஒன்றும் இல்லை, கடலோட நீரோட்டம் தான் ஓசன் கரண்ட்னு சொல்லுவாங்க. அந்த கடலோட நீரோட்டத்தை பொறுத்து ஒவ்வொரு கடல்லையும் அதோட வேகத்தை பொறுத்து மாறும். அது ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு சீராக இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நம்ம வேலன்ஸ் லைன்லேயும் ஒரு ஓசன் கரண்ட் கிரியேட் ஆகுது. அதுக்கு பேர் தான் இந்தோனேஷியன் த்ரோஃப்ளோ அப்படின்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு வேகமாக இருக்கும் அப்படின்னா கடல் மட்டத்தோட மேற்பரப்புலேருந்து ஒரு முப்பது மீட்டர் உள்ளே போனோம் அப்படின்னா எயிட் பாயிண்ட் சம்திங், அதாவது பதினாலு டு பதினஞ்சு கிலோமீட்டர் வரைக்கும் ஸ்பீடு இருக்கும் அப்படிங்கிறத கணக்கு போட்டு கண்டுபிடிச்சிருக்காங்க. அது போக ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நான் ஆரம்பத்திலே சொல்லியிருப்பேன் முப்பது டு முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் அகலம் அப்படின்னு. அதாவது வந்து பாலி லாம்புக் லாம்புக் ஸ்ட்ரைட்டு ஸ்ட்ரைட் அப்படின்னா என்ன அப்படின்னா இரண்டு பெரிய நீர்நிலைகள் சேரக்கூடிய ஒரு குறுகலான பாதையை தான் நான் வந்து ஸ்ட்ரைட்டுன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி இந்த இடத்துல இந்திய பெருங்கடலும் பசிபிக் பெருங்கடலும் இணையிற இடம் தான் வந்து லாம்புக் ஸ்ட்ரைட் அப்படின்னு சொல்கிறோம். இந்த வேலன்ஸ் லைனில் லாம்புக் ஸ்ட்ரைட்டும் இல்லாமல் மகாஸ்கர் ஸ்ட்ரைட் அப்படிங்கிற இன்னொரு இடமுமே இருக்குது. இந்த ரெண்டு இடத்துலையுமே தண்ணியோட வேகங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த வேலன்ஸ் லைன் செல்லக்கூடிய எல்லா இடத்துலையுமே கடலோட ஆழங்கிறது ரொம்ப அதிகமாகவே இருக்குது. கடலுக்கு அடியில் நிறைய குகைகள் இருக்குது, ட்ரென்ச்சஸ் இருக்குது. இதனாலேயே விலங்குகள் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வர்றதோ போகிறதோ கிடையாது. பல காரணங்கள் சேருவது, கண்டங்கள் நகர்வது, கடலுக்கடியில் இருக்கக்கூடிய குகை, வேகமாக செல்லும் கடல் நீர், இது எல்லாமே சேர்ந்து இந்தோனேசியாவில் ஒரு தடுப்பு அரண் மாதிரி இருந்துட்டு இருக்குது. இந்த தடுப்பு அரண்னால ஒரு பக்கத்துல இருந்து இன்னொரு பக்கத்துக்கு போக முடியல அப்படிங்கிறனால இந்தோனேசியாவில் சில பல புதிய உயிரினங்கள் உயிர் வாழ்றதாக சொல்றாங்க. உதாரணமா இந்தோனேசியாவோட தேசிய விலங்கான குமரோ டிராகன்ஸ் வந்து ஒரு சில தனித்தீவுகளை மட்டும்தான் பார்க்க முடியும். அதுவும் இயற்கை சூழலை மட்டும்தான் பார்க்க முடியும். இந்த மாதிரி பல விலங்குகள் வந்து இதுக்கு உதாரணமாக இருந்துட்டு வந்துட்டு இருக்குது. அது என்னென்ன அப்படின்னா முதல்ல சொல்ல போனால் அப்படின்னா ஜாவா காண்டாமிருகம், போனியா யானைகள், கருப்பு மேக்காக்கு, சுமத்ரன் புலி, சுமத்ரன் ஒராங்குட்டான், இந்த மாதிரி பல விலங்குகள் வந்து இதுக்கு உதாரணமாக இருந்துட்டு வந்துட்டு இருக்குது. ஒரு சில உயிரினங்கள் பொதுவாக இருக்க செய்யுது. அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப தூரம் பயணிக்கக்கூடிய பறவைகள், பூச்சிகள், அது மட்டும் இல்லாமல் சிறு சிறு வண்டுகள் வந்து இரண்டு இடத்துலையுமே பார்க்க முடியுது. அது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் தான். பெரும்பாலும் வந்து அதனால பறக்க முடியறதில்லை, அவ்வளவு தூரம் வந்து அதனால பறக்க முடியறதில்லை. இயற்கையாக உயிரினங்கள் ஒரு பக்கம் வாழ்ந்துட்டு வந்துட்டு இருந்தாலும் செயற்கையாக மனிதர்களோட தலைமையில ஒரு பக்கம் இருக்கக்கூடிய உயிரினங்கள் ஒரு பக்கம் வந்துட்டு தான் இருக்குது. அது எந்த வகையில் அப்படின்னா, லாங் டெயில் மக்காக்குன்னு சொல்லக்கூடிய ஒரு குரங்கினம் வந்து மனிதர்கள் ஒரு தீவிலிருந்து இன்னொரு தீவுக்கு இடம் பெயரும் போது அதுவுமே கூட சேர்ந்து ஒரு பக்கத்துலேருந்து இன்னொரு பக்கத்துக்கு வந்துடுது. இந்த வகையில் அந்த குரங்கினம் வந்து சரிபகுதியை பிரிஞ்சு வந்திருக்கு. இது இல்லாமல் இன்னும் சில விலங்கினங்கள் வந்து சரிபகுதியை இரண்டு பக்கமுமே இருக்குதுன்னு கூட சொல்கிறாங்க. இதுக்கு முன்னாடி நான் சொல்லியிருப்பேன், ஆல்ஃபிரட் ரசல் வெசல் அவர் ஒரு முக்கியமான கூற்றை முன் வச்சிருப்பாரு. இதுக்கு முன்னாடி பூமியில் நடந்த பல சம்பவங்களோட விளைவாகவும் அதோட கடைசி நிலைவாகவும் தான் இன்னைக்கு இருக்க போகுது அப்படிங்கிறத அவர் சொல்லியிருப்பாரு. அதை அவர் அன்னைக்கு பத்தொன்பதாம் நூற்றாண்டுலேயே சொல்லிட்டு போயிருப்பாரு. அதை நீங்கள் இன்றைக்கும் சரி, இன்னும் நூறு வருஷம் கழிச்சு சரி, இன்னும் இரநூறு வருஷம் முந்நூறு வருஷம் கழிச்சு பொருத்தி பார்த்தீங்க அப்படின்னாலும் அது கண்டிப்பாக பொருந்தி போகும். அதுக்கு முன்னாடி நடந்த எல்லா சம்பவங்களோட தொகுப்பாகவும் தான் அந்த கடைசி நாள் இருக்க போகுது. இது ஏன் ரொம்ப முக்கியமான கூற்று அப்படின்னா, இதுக்கு முன்னாடி இந்த பூமி எப்படி இருந்தது, எப்படி இந்த பூமி உருவாச்சு, இதுக்கு மேலே இந்த பூமி எப்படியெல்லாம் இருக்க போகுது, இந்த பூமியில் நம்ம மனிதர்கள் இல்லாமல் உயிரினங்கள் எப்படியெல்லாம் இருக்குது, எப்படியெல்லாம் வந்தது, இதுக்கு மேலே நம்ம உயிர் வாழணும் அப்படின்னா மனிதர்களாகிய நாம என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சு வாழ்றது ரொம்பவுமே நல்லது. இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்கள் வேணும் அப்படின்னா நம்ம எம்வி ஸ்குவாடில் இணைந்தே இருங்கள். நன்றி மக்களே, நான் உங்கள் சிவா.